DIVINE Maruthuvam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, எம்டி சித்தா. உடல் எடை அதிகரிச்சிருக்கு, எனக்கு அடிக்கடி மூச்சு வாங்குற பிரச்சனை இருக்கு, இதோட சேர்ந்து நீரிழிவு நோய், சர்க்கரை நோயும் இருக்குன்றவங்களுக்கு cholesterol லெவல் கண்டிப்பா அதிகமாக இருக்கும். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய cholesterol, கொலஸ்ட்ரால்னா அதிகமான கொழுப்பு சத்து. நம்ம உடலுக்கு கொழுப்பு சத்து ரொம்ப அவசியம். உடலோட இயக்கத்திற்கு, செல்களோட இயக்கத்திற்கு, உடல் வலிமையாக இருப்பதற்கு அனைத்திற்குமே நமக்கு வந்து cholesterol, கொழுப்பு வந்து அவசியம். இதுல குட் cholesterol, bad cholesterol ஒவ்வொன்றும் அதோட பணிகளை செய்யுது. பொதுவாக இந்த bad cholesterol லெவல் அதிகரிச்சிருக்கு, இல்ல ட்ரைகிளிசரைட்ஸ் லெவல் அதிகரிச்சிருக்குன்னா ரொம்ப ரொம்ப நம்ம முதல்ல நம்மளுடைய ஹெல்த்தை பார்க்க வேண்டும். இப்போ என்னன்னா நிறைய பேருக்கு பார்த்தோம்னா Fatty liver அப்படின்ற கண்டிஷன் இருக்கும். கிரேட் ஒன், கிரேட் டூ அந்த மாதிரி நிறைய பேருக்கு Fatty liver condition இருக்கும். அடுத்ததாக இந்த கொழுப்பு ஹார்ட்லயும் நமக்கு படிஞ்சு ரத்த நாளங்கள், இருதயத்துக்கு போகக்கூடிய ரத்த நாளங்களையும் படிஞ்சு நமக்கு ஹார்ட்ல நிறைய ப்ராப்ளம், ஹார்ட் பிளாக் இது எல்லாமே உண்டாக்குது. இதை தாண்டி உடல் எடை அதிகரித்து உடல் பருமன் அதிகமா இருக்கிற நபர்களுக்கு அடிவயிற்று பகுதியில, இந்த ஆர்ம்ஸ், இங்க தொடை பகுதியில எல்லாம் அதிகமான கொழுப்பு சேர்ந்து ரொம்ப உடல் எடை பருத்து காணப்படும். சென்ட்ரல் obesity அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த தொப்பை, ஆஹ் உடலோட வயிற்று பகுதி மட்டும் பெருசா இருக்கிறத நிறைய பேருக்கு பார்க்க முடியுது. தொப்பை நிறைய பெருசா இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிக விரைவில் நமக்கு சர்க்கரை நோய் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நம்ம உடல் எடை குறைப்பதற்கு நிறைய ஆஹ் விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதுல முக்கியமா சில விஷயங்களை மறந்து சில விஷயங்களை மட்டும் இந்த பதிவுல சொல்றேன். என்னன்னா, அடிக்கடி நம்ம தெரியாம, நமக்கே தெரியாம இந்த கிழங்கு வகைகளை உணவில் எடுத்துப்போம். கிழங்கு வகைகள் எடுக்கிறத முதல்ல அவாய்ட் பண்ணணும். இரவு நேரத்தில் நம்ம லேட் நைட் ரொம்ப அதிகமா சாப்பிடுறது இல்ல ரொம்ப நேரம் கண் முழிச்சிருக்கிறத அவாய்ட் பண்ணணும். என்னதான் நம்ம உடல் எடை குறைப்பதற்கு நிறைய முயற்சிகள் எடுத்தாலும் பிசிக்கல் ஆக்டிவிட்டி, எக்ஸசைஸ், யோகான்றது ரொம்ப முக்கியம். இப்போ மார்னிங்ல நம்ம வந்து ஒரு ஒன் ஹவர் எக்ஸசைஸ் பண்றோம்னா அப்போ நம்ம எடுக்கக்கூடிய சில பானங்கள் நம்ம பாடியில இருக்கக்கூடிய ஃபேட்டை ரொம்ப ஈஸியா வந்து எரிக்கிறது, கலோரிஸை ரொம்ப ஈஸியா பேர்ன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி ரொம்ப எளிமையான ஒரு முறை தான் இப்ப நான் சொல்ல போறேன். நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் திரிஃபலா சூரணம். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூன்றும் சேர்ந்ததுதான் திரிஃபலா. இது மூன்றுக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பண்பு என்னன்னா துவர்ப்பு சு துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கு. Tannic acid. Tannic ஆசிடோட பணி என்னன்னா நம்ம உடல்ல எங்க மூளை முடுக்குல இருக்கக்கூடிய கொழுப்பை கூட கரைத்து வெளியேற்றும், ரத்தத்தை சுத்திப்படுத்தும், உடல் உள்ளுறுப்புகளில் தேங்கி இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், cholesterol, கொழுப்பு இது எல்லாத்தையுமே வெளியேற்றக்கூடிய ஆற்றல். அது மட்டும் இல்லாம நம்ம உடல் இன்டர்னல் ஆர்கன்ஸை வலிமைப்படுத்தும், ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணும். இவ்வளவு அதிகமான பலன்கள் இருக்கக்கூடியதுதான் இந்த திரிஃபலா சூர்ணம். திரிஃபலா சூர்ணத்தை உடல் எடை குறைப்பதற்கு நாங்க எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு ஒன்றிலிருந்து ஒன்றரை லிட்டர் தண்ணியை நம்ம நல்லா ஹீட் பண்ணி எடுக்கணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
ஆஹ் இந்த சூட்டோடு இருக்கக்கூடிய தண்ணியில பத்து கிராம் அளவுக்கு திரிஃபலா சூர்ணம் போட்டு கலந்து எடுத்து வச்சுக்கணும். இந்த தண்ணியை தான் நம்ம என்ன பண்றோம், ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரத்துக்குள்ள குடிச்சு முடிக்கணும். இப்ப காலையில நம்ம ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணா மதியம் ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்குள்ள இதை நம்ம முடிச்சிடணும். ஸோ ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்றோம், யோகா இல்ல வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த தண்ணியை குடிக்க ஆரம்பிக்கணும். ஸோ நம்ம வாக்கிங் பண்ணும்போது உடலில் அதிகமான கலோரிஸ் எரிக்கப்படும் போது, உடல் வெப்பத்தினால் அந்த கலோரிஸ் எல்லாம் எரிக்கப்படும் போது இந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டே இருந்தோம்னா ஸோ ஈஸியாக அது அப்சார்ப்ஷன் ஆயிட்டு பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறும், கொழுப்பு கொழுப்பு சத்துக்கள் எல்லாமே குறையும். அதே மாதிரி இன்னும் முக்கியமான இன்னொரு குறிப்பு என்னன்னா, காலையில பிரேக்ஃபாஸ்ட் நம்ம பார்லி கஞ்சி எடுத்துக்கணும். நிச்சயமாக நம்ம இந்த திரிஃபலா ஊறல் குடிநீரோட இந்த பார்லி கஞ்சியும் சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம்னா கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிக விரைவில் அந்த ஒரு பலனை வந்து அடைய முடியும். ஸோ ரொம்ப நம்ம வந்து வெயிட்ல இருக்காங்க, ஹண்ட்ரட் பிளஸ் கூட இப்ப நிறைய பேர் இருக்காங்க, ஒன் டுவெண்ட்டி அந்த மாதிரி வெயிட் அதிகமா இருக்கிறவங்க கூட இதை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸை ரெகுலரா பண்ணும்போது அதிகமான பலனை கொடுக்கும். ஸோ கண்டிப்பா இந்த திரிஃபலா ஊறல் குடிநீரை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.